ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எக் பிரட் கொத்து பரோட்டா எப்படி செய்யணுன்றதை பார்க்கலாம். காலையில் மாவு இல்லைன்னா காலையில் சிம்பிளாக இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு ஒரு அஞ்சு பூண்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகாவும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, நாலு முட்டை, ஒரு பேக்கெட் பிரெட். வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ள போட்டுக்கோங்க. அப்படியே பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா வதக்குங்க. பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனையும் கொட்டிக்கலாம். இது பச்சை ஸ்மெல் போய் நல்லா வதங்குறோம், பொன்னிறமாக வரட்டும். அதுக்கடுத்து டொமேட்டோ கட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு சால்ட் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். ஆ இப்போ பொடிசாக கட் பண்ண தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும். ஆ இப்போ நல்லா வதங்கிடுது. இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ப்ரெட்டை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ப்ரெட்டு போட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கொத்தி விடுங்க ப்ரெட்டை. நல்லா ப்ரெட்டு சின்ன சின்ன பீஸாக பிச்சு போடும் போதே சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறினதுக்கப்புறம் இந்த வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் கலர் மாறணும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு முட்டை ஊற்றிக்கலாம். இதில் என்ன பண்ணுங்க, நடுவில் கொஞ்சம் பள்ளம் பறிச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க நாலு முட்டையை அப்படியே ஊற்றிடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் தீ வச்சு விட்டிங்கன்னா அந்த முட்டை வந்து நல்லா மேஷ் ஆகிடும். அப்புறமேட்டு கிளறி விட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணுங்க, இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ப்ரெட்டோட சேர்த்து முட்டை உடச்சி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கிளறிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. கொத்து பரோட்டா நம்ம எப்படி உடச்சி விடுவோமோ அந்த மாதிரி ஒரு கிளாஸ் இருந்தால் வச்சு இது பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் ரொம்ப இது பண்ணிட்டேன். என் பசங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வாயில் ப்ரெட்டு தென்பட்டால் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு கிளாஸை வச்சு உடச்சி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தூவி சேவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விருப்பமாக சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கோங்க. சுவையான முட்டை பிரெட் பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.